இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. All the best. Web news பாருங்க, நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க தம்பி. ஐயா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க ஐயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கு, கமெண்ட், சப்ஸ்கிரைபு, அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னன்னு சொல்ல,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகளுக்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.